கோல்டு, டைமண்ட், ஆன்டிக், குண்டன் நகைகள் மற்றும் கோல்டு பாரினை நியாயமான விலையில் நிறைவான தரத்துடன் பெற்றுக்கொள்ள வெம்ப்லியில் கிருஷ்ணிகா ஜுவல்லர்ஸ். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் இருபது எண்பத்தி ஒன்பது பூஜ்ஜியம் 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 ஒன்று ஒன்பது நான்கு.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய மதிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஹிருணிகா பிரேமச்சந்திர சார்பில் பிணை மனு தாக்கல், நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. மியன்மாரில் தடுத்து வைக்கப்பட்ட இலங்கையர்கள் தொடர்பில் வெளியாகிய மற்றுமொரு தகவல். இந்தியா செல்ல தயாராகும் சஜித் பிரேமதாச. பிணையின்றி கடன் வழங்கும் வங்கியொன்று நிறுவப்படும் அனுர உறுதி. மக்கள் மத்தியில் இருந்தே தலைவர்கள் பிறக்கின்றனர், சம்பந்தன் மறைவு குறித்து மகிந்த தகவல். லிட்ரோ சமையல் எரிவாயு விலையில் திருத்தம் வெளியான அறிவிப்பு. சம்பந்தனின் மறைவு அனைத்து தமிழர்களுக்கும் ஈடு செய்ய முடியாத ஒரு இழப்பு.
தொடர்வன விரிவான செய்திகள்.
கொழும்பு மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹிருணிகா பிரேமச்சந்திரவின் சார்பில் தாக்கல் செய்யப்பட்ட பிணை மனுவின் விசாரணை ஜூலை நான்காம் திகதி கொழும்பு மேல் நீதிமன்றத்தால் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இளைஞர் ஒருவரை கடத்திச் சென்ற வழக்கில் மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்ட ஹிருணிகா பிரேமச்சந்திர கொழும்பு மேல் நீதிமன்றத்தால் விதிக்கப்பட்ட தடையை தண்டனையை சவால் செய்து மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் மேன்முறையீடு செய்துள்ளார். இந்த பிணை மனு கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி அமல் ரணராஜா முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது ஜூலை நான்காம் திகதி நீதிமன்றில் முன்னிலையாகுமாறு தலைமை சட்ட ஆலோசகருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. தெமட்டகொடையில் கடத்தப்பட்ட பின்னர் பாதிக்கப்பட்ட அமல பிரியங்கரவை அச்சுறுத்தல் தாக்குதல் உள்ளிட்ட பதினெட்டு குற்றச்சாட்டுகளில் ஹிருணிகா பிரேமச்சந்திர குற்றவாளியாக அடையாளம் காணப்பட்டார். இந்த வழக்கில் ஹிருணிகா பிரேமச்சந்திர ஒன்பதாவது குற்றவாளியாவார். மேலும் நீதிமன்றம் ஒவ்வொரு குற்றச்சாட்டுக்கும் குற்றம் சாட்டப்பட்டவர் மீது இருபதாயிரம் ரூபாய் அபராதம் விதித்துள்ளது. மியன்மாரில் பலவந்தமாக தடுத்து வைக்கப்பட்டுள்ள இருபது இலங்கையர்களை மனித கடத்தலில் ஈடுபடும் சீன குற்றவியல் குழுக்கள் மியாவாடி நகருக்கு மாற்றியுள்ளதாக அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. தற்போது மியாவாடியில் உள்ள உள்ளூர் போலீஸ் நிலையத்திலிருந்து சுமார் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் இந்த இலங்கை இளைஞர்கள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். மியன்மார் தாய்லாந்து எல்லையில் உள்ள ஆயுதமேந்திய குழு ஒன்றின் கட்டுப்பாட்டில் உள்ள பகுதியில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட இலங்கை இளைஞர்கள் தடுத்து வைக்கப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. தகவல் தொழில்நுட்பம் தொடர்பான வேலை வாய்ப்புகள் என்ற பொய்யான வாக்குறுதியின் கீழ் இவர்கள் ஆரம்பத்தில் மியன்மாருக்கு வரவழைக்கப்பட்டனர். எனினும் அவர்கள் காணி குற்றங்களில் ஈடுபட நிர்வதிகளோடு பல்வேறு வகையான சித்திரவதைகளுக்கு உட்படுத்தப்பட்டனர்.
இதற்கிடையில் மியாவாடி நகரில் பலவந்தமாக தடுத்து வைக்கப்பட்டிருந்த எட்டு இலங்கை இளைஞர்கள் அதிர்ஷ்டவசமாக விடுவிக்கப்பட்டனர். இருப்பினும் இன்னும் கிட்டத்தட்ட ஐம்பது பேர் இரண்டு தனித்தனி இடங்களிலும் வலுக்கட்டாயமாக தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். இதில் இருபது இலங்கை இளைஞர்கள் தனியாக மியாவாடி நகரத்திலிருந்து சுமார் பத்து கிலோமீட்டர் தொலைவில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். மீதமுள்ள முப்பது பேர் நகரிலிருந்து இருபத்தி ஆறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இடத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் இருபது இலங்கையர்கள் திடீரென மியாவாடி நகரின் வேறு இடத்திற்கு இடம்பெயர்ந்திருப்பது அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பிடத்தக்க வகையில் மியாவாடி போலீஸ் நிலையத்தின் தற்போதைய இருப்பிடத்திலிருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவிலேயே உள்ளது. அத்துடன் தாய்லாந்திற்குள் நுழைவதற்கான போக்குவரத்து மையமும் அருகாமையில் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னதாக இந்தியாவுக்கு விஜயம் செய்ய தயாராகி வருவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார இதனை நேர்காணல் ஒன்றின் போது தெரிவித்துள்ளார். இதற்கான அழைப்பிதழ் கிடைத்துள்ளதாக தெரிவித்துள்ள அவர் குறித்த பயணம் திட்டமிட்டு தீர்மானிக்கப்படும் என்றும் கூறியுள்ளார். தேர்தலுக்கு முன்னதாகவே இந்த விஜயம் இடம்பெறும் என வலியுறுத்திய பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார தேர்தலுக்கு பின்னர் செல்வதில் அர்த்தமில்லை எனவும் குறிப்பிட்டுள்ளார். எனினும் இந்த அழைப்புதல் யாரிடமிருந்து கிடைத்துள்ளது மற்றும் பயணத்தின் போது சஜித் எந்த முக்கியஸ்தர்களை சந்திக்க உள்ளார் என்ற தகவல்களை அவர் வெளிப்படுத்தவில்லை. தமது அரசாங்க ஆட்சியின் கீழ் பிணையின்றி கடன் வழங்கும் அபிவிருத்தி வங்கியொன்று நிறுவப்படும் என தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசநாயக தெரிவித்துள்ளார். இளைஞர்கள் மத்தியில் முயற்சியாண்மையை ஊக்குவிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இளைஞர்களுக்கு அடிப்படை மூலதனத்தை பெற்றுக்கொள்ள பிணையில்லாத கடன் வழங்கும் நோக்கில் புதிய வங்கி நிறுவப்பட உள்ளதாக கூறியுள்ளார். இதன் மூலம் இளைஞர் சமூகத்திற்கு புதிய வாய்ப்புகள் உருவாக்கி கொடுக்கப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். கொக்கிராவ பகுதியில் நடைபெற்ற இளைஞர் மாநாடு ஒன்றில் அனுரகுமார திசநாயக்க இந்த கருத்துக்களை வெளியிட்டுள்ளார். மக்கள் மத்தியில் இருந்தே தலைவர்கள் பிறப்பதாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். உத்தியோகபூர்வ பயணத்தை முடித்துக்கொண்டு சீனாவிலிருந்து நேற்றிரவு கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் வேட்பாளரை முன்வைப்பீர்களா என ஊடகவியலாளர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே முன்னாள் ஜனாதிபதி மேற்கொண்டவாறு தெரிவித்தார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்கு இதுவரை வேட்பாளர் தெரிவு செய்யப்படவில்லை என அவர் இதன்போது சுட்டிக்காட்டியிருந்தார். சீன ஜனாதிபதி மற்றும் அந்த நாட்டு வெளிவிவகார அமைச்சர் ஆகியோருடன் கலந்துரையாடியதாகவும் பேச்சுவார்த்தை வெற்றியடைந்ததாகவும் சீன அரசாங்கம் இலங்கை தொடர்பில் முனைப்பு செயல்படுவதாகவும் தெரிவித்தார். இதேவேளை ரா சம்பந்தனின் மறைவு தமிழ் மக்களுக்கு பொதுவாக இலங்கையின் ஜனநாயகத்துக்கும் பாரிய இழப்பாகும் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
லிட்ரோ சமையல் எரிவாயுவின் விலையில் திருத்தம் மேற்கொள்ளப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் இதற்கான உத்தியோகபூர்வ அறிவிப்பு இன்று நள்ளிரவு வெளியாகும் என லிட்ரோ நிறுவனம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் புதிய விலைகள் இன்று அறிவிக்கப்படும் என அந்த நிறுவனத்தின் தலைவர் முதித்த பீரிஸ் தெரிவித்துள்ளார். மேலும் மாதாந்த எரிவாயு விலை சூத்திரத்துக்கு அமைய இந்த விலை திருத்தம் மேற்கொள்ளப்படவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தமிழ் தேசிய கூட்டமைப்பு சம்பந்தன் வழியில் சென்று தமிழர்களின் பிரச்சினைகளுக்கான தீர்வை பெற்றுக் கொடுக்க முன்வர வேண்டும் என மலையக மக்கள் முன்னணியின் தலைவரும் நுவரெலியா மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான வேலுச்சாமி ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். சம்பந்தனின் மறைவுக்கு வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தி குறிப்பிலேயே அவர் அதனை குறிப்பிட்டுள்ளார். குறித்த செய்தியில் மூத்த தமிழ் தலைவர்களில் ஒருவரான முன்னாள் எதிர்க்கட்சித் தலைவரும் திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான ரா சம்பந்தனின் மறைவு நாட்டின் அனைத்து தமிழர்களுக்கும் ஈடு செய்ய முடியாத ஒரு இழப்பாகும். இலங்கையின் இனப்பிரச்சினை தீர்வில் மிகவும் நிதானமானதும் பொறுப்பானதும் தனது கொள்கையில் பிடிப்புடனும் செயல்பட ஒரு மூத்த தலைவர் ரா சம்பந்தன். அவருடைய அனுபவம், கல்வி, ஞாபக சக்தி என்பன ஏனையவர்களை வியக்க வைக்கும். தன்னுடைய அரசியல் அனுபவத்துடன் தமிழர்களின் பிரச்சினைகளுக்கான ஒரு சரியான தீர்வை பெற்றுக் கொடுக்க வேண்டுமென்ற நோக்கத்துடன் செயல்பட்டவர். அவருடைய காலத்தில் அது நிறைவேறாமல் போனமையானது பெரும் துரதிர்ஷ்டமே. எனவே அவருடைய வழியில் சென்று தமிழ் தேசிய கூட்டமைப்பு தமிழர்களின் பிரச்சினைகளுக்கான தீர்வை பெற்றுக் கொடுக்க முன்வர வேண்டும். ரா சம்பந்தன் மலையக மக்களுடன் மிகவும் நெருக்கமான ஒரு உறவை கொண்டிருந்ததுடன் மலையக மக்கள் மீது பெரும் மதிப்பை கொண்டிருந்தவர். இந்த தருணத்தில் மலையக மக்கள் சார்பாக எமது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றேன் என குறிப்பிட்டுள்ளார்.
இத்துடன் இன்றைய மதிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil news என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.